gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மகேஷ் கவினை நினச்சிக்கிட்டு கவினோட ஃப்ரெண்டை அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிய வருது. மகேஷ் அவரை அடிக்கும் போது அவரோட வாட்சை அங்கே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது தெரிஞ்சதுமே அஞ்சலி கிட்ட உன் ஃப்ரெண்டை நீ பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அஞ்சலியை அவரை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. போன இடத்துல மகேஷை பார்த்ததுமே அவர் ரொம்பவே பயப்படுவாரு. அதுக்கப்புறமா மகேஷ் அந்த ரூம்ல அவரோட வாட்ச் இருக்கா அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. அஞ்சலியோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் வந்திருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவரோட வாட்சை தேடி எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுமே அஞ்சலி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி அஞ்சலியை அங்கிருந்து வந்து கூட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி கவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு கவின் அவரோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. மகேஷும் அஞ்சலியும் வெளியில வரத்துக்கும் கவினும் அவரோட மாமா பொண்ணும் வீட்டுக்கு வரத்துக்கும் கரெக்டா இருக்கும். ஆனா அஞ்சலி மகேஷ் ரெண்டு பேருமே வந்து கவினை பார்க்க மாட்டாங்க. கரெக்டாக கார்கிட்ட வந்ததுமே அஞ்சலி வந்து சொல்றாங்க, என்னோட பர்ஸை நான் மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் இல்லை வேண்டாம், நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்துட்டு கவின் வந்து உள்ள போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு இருப்பாங்க. என்னாச்சு, ஏன் இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, எங்களுக்கே தெரியலப்பா, நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ இந்த மாதிரி நிலைமையில இருந்தான், இப்போ அவனால் பேசக்கூட முடியல, இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு கவின் ரொம்ப கோவப்படுறாரு. அவன் இதுக்கு காரணமானவங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டாக மகேஷ் வந்து நிற்கிறாரு. மகேஷை பார்த்ததுமே திரும்பவும் கவினோட ஃப்ரெண்டு ரொம்பவே வந்து பயப்படுறாரு. அவர் வந்து நின்றுட்டு என்னோட ஒய்ஃபோட பர்ஸ் இங்கே மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்து அந்த பர்ஸை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. மகேஷ் வந்து அந்த பர்ஸை வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்க. அப்போ அஞ்சலியோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. கவின் கிட்ட வந்து சொல்றாங்க, கவின் அஞ்சலியோட ஹஸ்பண்ட் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்ல கவின் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அமைதியா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. என்ன கவின் அமைதியா நின்றுட்டு இருக்க, அவர்கிட்ட பேசு பேசுன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கவின் திரும்பி பார்க்காம இருப்பாங்க. மகேஷ் அந்த பர்ஸை வாங்கிட்டு அங்கிருந்து வந்து போயிடுறாங்க. அப்போ உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, அஞ்சலியும் கூட வந்திருக்கா, நீ போய் பேசு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஞ்சலின்னு சொன்னதுமே கவின் வந்து ஓடி போய் அஞ்சலியை பார்க்கலான்னு போறாரு. ஓடி போய் வெளியில போய் நின்று பார்க்க அதுக்குள்ள மகேஷும் அஞ்சலியும் கார் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பிடுறாங்க. இப்படி அஞ்சலியை பத்தி பேசிட்டு இருக்கிறத கேட்டதுமே கவினோட மாமா பொண்ணு வந்துட்டு கவின் கிட்ட அஞ்சலி யாரு அப்படின்ற விஷயத்தை பத்தி வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியும் மகேஷும் வீட்டுக்கு போயிடுறாங்க. போன இடத்துல அங்க வந்துட்டு மகேஷ் வந்து அவர் அஞ்சலியை சர்ப்ரைஸ் பண்றாரு. வீடெல்லாம் ரூம் எல்லாம் வந்து பயங்கரமா டெக்கரேட் பண்ணியிருப்பாரு. பூ வந்து நிறைய போட்டு ஹார்ட் எல்லாம் போட்டு பயங்கரமா வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாரு. அஞ்சலியை கண்ணை மூடி வந்து ரூம்குள்ள கூட்டிட்டு போறாரு. அப்படியே கண்ணை திறந்ததுமே அஞ்சலி இந்த ரூமை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, எதுக்காகன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்பவே ரொமான்டிக்காக பேசுகிறாரு. உள்ளே போனதுமே வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்க, எல்லாமே உன்னால தான், நான் இப்படி மாறினதுக்கு காரணமே நீ தான். என் லைஃப் ரொம்ப வெறுமையாக இருந்துச்சு, நீ வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே ரொம்ப அழகாக மாறுச்சு. என்னோட லைஃபே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு எல்லாமே நீ தான், நீ தான் என் வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தையே கொடுத்துருக்க அப்படின்னு ரொம்பவே வந்து பேசிக்கிட்டே இருப்பார். போதும் போதும், அப்படியே வந்து கவிஞர் மாதிரி பேசிக்கிட்டே போறீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் பால் எடுத்துகிட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடுத்து நீ குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்ல அஞ்சலியும் குடிச்சிட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.